ஒவ்வொரு மாதமுமே பாருங்க, கிரகத்தோட நிலைகளை பொறுத்து பலன்கள் ஒவ்வொரு ராசிக்குமே மாறுபடும். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல பதினோராவது மாதமா இந்த நவம்பர் மாதம் இப்ப பிறக்குது. இந்த நவம்பர் மாதத்தோட கிரக பயிற்சிகள் பல ராசிக்கு மங்களகரமான யோகத்தையும் தரப்போகுது. ஒரு சில ராசிக்கு எச்சரிக்கையும் கொடுக்குது. அந்த வகையில இந்த நவம்பர் மாதம் கடகம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் தாக்கங்களையும் கொடுக்க போகுது அப்படிங்கிற முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசிக்காரங்க எப்பொழுதுமே பொது நலத்துக்காக போராடக்கூடியவங்களா இருப்பீங்க. கோபமும் உங்களுக்கு அதிகமா வரும். ஆனா நியாயத்துக்காக இருக்கும். அநீதியை கண்டா பொங்கக்கூடியவங்களா இருப்பீங்க. சந்திர பகவான் உங்க ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலுமே பிரகாசமா செயல்படக்கூடியவங்க நீங்க. தன்னம்பிக்கை நிறைஞ்சவங்களா கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பீங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வீங்க. உங்களோட வாழ்க்கையில உண்மையா உழைச்சி உயரணும் அப்படின்னு எண்ணம் கொண்டவங்க தான் கடகராசி அன்பர்களா இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகள் கொடுக்கக்கூடிய தாக்கத்திலிருந்து விடுபட கடகராசி அன்பர்கள் சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்வதனால நன்மைகளை பெறலாம். எல்லா வகையிலுமே யோகத்தையும் முன்னேற்றத்தையும் அடையலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் எல்லாமே உங்களோட வாழ்க்கையில நன்மையாய் நடக்க வாழ்த்துக்களையும் சிவபெருமானிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம சொந்த ஜாதக கணிப்பு உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு பெரிதும் உதவும். அந்த வகையில உங்களோட ஜாதக கணிப்பை நீங்க எளிய முறையில தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதக கணிப்பை நீங்க வந்து எளிய முறையில தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான யோகத்தை பெற இந்த வாய்ப்பை நீங்க தவறாம யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபோன் எடுங்க, அந்த நம்பரை நோட் பண்ணுங்க. ஜாதக கணிப்பு எளிய முறையில தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே நீங்க சிறப்பான யோகம் பெறக்கூடிய அமைப்பை பெற முடியும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல குடும்பத்துல இருக்கிறவங்களோட ஆதரவு பரிபூர்ணமா கிடைக்கும். எதிர்பாராத சில சாதனைகளை புரியக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. தனிப்பட்ட வாழ்க்கையில அதிக முக்கியத்துவம் கொடுக்க அறிவுறுத்தப்படுது உங்களுக்கு. ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் முடிவுக்கும் வந்துடும். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் கலவையான அல்லது சராசரியை விட கொஞ்சம் பலவீனமான முடிவுகளை தரும். ஏன்னா பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியன் உங்களோட நான்காவது வீட்டுல பலவீனமான நிலையில பயிற்சி செய்ய போறாரு. உங்களுக்கு இதனாலதான் பலவீனமான முடிவு வரும் அப்படின்னு சொல்றோம். ஆனா அந்த பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்களேன், சூரியனோட பயிற்சி கொஞ்சம் சிறப்பாகவே உங்களுக்கு அமைய போகுது.
அது மிகவும் ஆதரவா உங்களுக்கு இருக்கும். பதினாறாம் தேதி வரைக்கும் நீங்க ரொம்பவுமே கவனமாக தான் செயல்படணும். நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்துலையுமே நிதானமா முன்னெச்சரிக்கையா இருக்கணும். எடுத்துமோ கவுத்துமோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம இருக்கிறது நல்லது. நீங்க பதினாறாம் தேதிக்கு அப்புறம் செய்யற எல்லா விஷயத்துலையுமே நன்மைகளையும் நல்ல ஒரு மேன்மைகளையும் சிறப்பான முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. சூரியன் பயிற்சி நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில உங்களுக்கு ஆதரவாகவே எல்லா விஷயத்திலையும் அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த நவம்பர் மாதம் சூரியன் உங்களுக்கு ரொம்பவுமே இதுக்கு முன்னாடி இருந்ததை விடவே இப்ப நல்லாவே ஆதரவளிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கிறாரு. செவ்வாய் கிரகத்தின் பயிற்சி இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுல நிகழப்போகுது. இந்த ஐந்தாவது வீட்டுல செவ்வாயின் பயிற்சி நடக்கிறது நல்லதா கருதப்படலை. சொந்த ராசியில இருந்தா செவ்வாய் கலவையான பலனை தான் தருவாரு. இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் புதனின் பயிற்சி உங்க அஞ்சாம் வீட்லயே நடக்குது. உங்களுக்கு சாதகமான முடிவுகள் இதனால வருமானு பார்த்தா கொஞ்சம் குறைவு தான். இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் புதன் கிரகம் உங்களுக்கு சாதகமான பலனை தருவாரு. குருவின் பயிற்சி உங்க முத வீட்லயே இருக்கு. குரு கிரகத்தின் மூலம் சில நன்மைகளும் வரும். இந்த மாதம் பார்த்தா ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு மாதமா தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கவனமா முன்னெச்சரிக்கையா செயல்படுற ஒவ்வொரு விஷயத்திலுமே நன்மைகளை பெறலாம். பேராசைக்கு முக்கியமா இடம் தராதீங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் நபரின் ஆலோசனை வேண்டாம். குடும்பத்தில் இருக்கிறவங்கள ஆதரவு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். குருவின் பயிற்சி உங்களுக்கு சிறப்பான யோகத்தையும் கொடுக்கும். சுக்கிரன் பயிற்சி இரண்டாம் தேதியில ஆரம்பிக்குது. மூன்றாவது வீட்டுல ரெண்டாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பு இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கும். நான்காவது வீட்டுல உங்களுக்கு இந்த கிரக அமைப்பு வரும் பொழுது சிறப்பான முன்னேற்றம் உண்டாகும். அதாவது சுக்கிரன் பெரும்பாலான நேரங்கள்ல உங்களுக்கு பாருங்க இந்த மாதம் நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கிறாரு. அதே சமயம் சனி பகவானால சில அனுகூலமான செயலும் உருவாகும். சனிக்கிழமையில நீங்க சனி பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுவதனால நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் நீங்க எதிர்பார்க்கலாம். ராகு கேதுவும் இந்த மாதம் சாதகமான பலன்களை தராங்க. இந்த வகையில இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றமும் காத்திருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை பெரும்பாலும் பெறலாம். அதே நேரத்துல எச்சரிக்கையா இருக்கணும். பாதகமான சூழ்நிலைகள்ல நீங்க முடிவுகள் எடுக்கும் பொழுது கவனமா எடுக்கணும். இந்த மாதம் பெரும்பாலும் எச்சரிக்கையோடு எல்லா விஷயத்திலுமே செயல்பட்டா நன்மைகள் நீங்க பெறலாம். வேலை செய்ய இடத்துல கூட ரொம்பவுமே கவனமா தான் இருக்கணும். நீங்க நல்லது அப்படின்னு செய்யற ஒரு விஷயம் உங்களுக்கு எதிர்மறையா கூட வரலாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்க சிறப்பா செய்வதன் மூலம் நன்மைகளை பெரும்பாலும் உண்டாக்கிக்கலாம். மற்றவங்களுக்காக எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்று நடத்தாதீங்க. உங்களோட பணிகளை மற்றவங்களுக்கிட்ட எப்பொழுதும் செய்ய சொல்லி கொடுக்காதீங்க. அதில் வரக்கூடிய பிரச்சனைக்கு எல்லாமே நீங்க தான் முழு பொறுப்பு ஏற்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை எது எப்படியோ அது உங்களுக்கு சிறப்பானதாக கொடுக்கும் நீங்க சரியா செஞ்சா.
இந்த மாதம் நடப்பது எதுவாக இருந்தாலும் பொறுமையோடு அதை ஏத்துக்கிறது நல்லது. வணிக கண்ணோட்டத்துல இந்த மாதம் பார்த்தா கொஞ்சம் சாதகமான சூழல் குறைவாக தான் இருக்கு. இந்த மாதத்துல புதிய பரிசோதனை, புதிய முதலீடு செய்யறதா இருந்தா கொஞ்சம் காலம் காத்திருக்கணும். இந்த மாதம் இறுதியில செஞ்சா நன்மைகளை பெறலாம். மாதம் முதல்ல பெரிய அளவுல பொருளாதாரத்துல ஈட்டணும் அப்படின்னு சொல்லி முதலீடு போடுறதா இருந்தா அதை இந்த மாதம் இறுதி வரைக்கும் ஒத்தி வைக்கிறது நல்லது. வணிக கண்ணோட்டத்துல கொஞ்சம் பயன்கள் சாதகமற்றதா இருக்கு. அதனாலதான் புதிய முதலீடு செய்யும் பொழுது கவனமா செய்யணும். கடினமா உழைச்சா அதற்கேற்ற பலனையுமே நீங்க பெறலாம். கல்வியில பயிலக்கூடிய மாணவர்களுக்குமே கவனம் எல்லா விஷயத்திலுமே தேவைப்படுது. தேவையற்ற கெட்ட நண்பர்களின் சவகாசத்தை நீங்க விடுவது ரொம்பவுமே நல்லது. முழுமையா பாடத்திட்டத்துல கவனம் செலுத்தி படிப்பதன் மூலம் நன்மைகளையும் நல்ல மதிப்பெண்ணையும் நீங்க பெறலாம். ஏன்னா இப்ப பாருங்க, உங்களுடைய ஆசிரியர் பெற்றோரின் ஆதரவு உறுதுணை உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டா பாடத்திட்டத்துல முழுமையா கவனம் செலுத்தினா நன்மைகளையும் சிறப்பான முன்னேற்றத்தையும் நீங்க நினைச்ச சிறப்பான மதிப்பெண்ணையுமே பெற முடியும். அதே போல ரொம்ப நாளா இழுபறியா இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துடும். பழைய பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கிடும். ஒரு சிலரெல்லாம் புதிய ஆடம்பர பொருட்களை உங்களோட வீட்டுக்காக வாங்க போறீங்க. வாடகை வீட்டுல இருக்கவங்க சொந்த வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய யோகம் கூட இருக்கு. இந்த மாதம் உணவு பழக்க வழக்கம் மற்றும் வாழ்க்கை முறை குறித்து நீங்க விழிப்புணர்வோடு செயல்படுறது முக்கியமா பார்க்கப்படுது. புதிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை அப்படின்னாலும் இப்ப இருக்கக்கூடிய வானிலை தொடர்பான நோய்கள் குறித்து நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர பரிகாரமா நீங்க உங்களோட வீட்டுக்கு அருகில் இருக்கும் சிவபெருமான் ஆலயம் சென்று சிவபெருமான மனமாற வழிபட்டுவாங்க. உங்களோட வீடுகளில் கூட தினம்தோறுமே பூஜை அறையில தீபம் ஏற்றி சிவபெருமான மனமாற நினைத்து வழிபட்டு உங்களோட வேலைகளை தொடங்குங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். சிவபெருமானை தொடர்ந்து வழிபடுவதால வரக்கூடிய சங்கடம் நீங்கும், வாழ்க்கை தரம் உயரும். அதுவும் ராசியில குரு உச்சம் பெற்று இந்த வாரமே இருக்காரு. இந்த வாரம்லாம் பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி செவ்வாய் ஆட்சி சிறப்பான ஒரு அளவுக்கு உதவிகரமானதா அமைஞ்சிருக்கு. நிறைந்த அறிவு திறமை இருந்தும் சாதிக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய மனக்குறை தீரும். சாதனை புரியக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உண்மையான உழைப்பிற்கான பலனை நீங்க அறுவடை செய்யும் நேரமா இந்த மாதம் அமையும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உங்களுக்கு வந்து சேரும். இதுக்கு முன்னாடி தடைப்பட்ட அரசு வகை காரியங்கள் எல்லாமே நீங்க நினைச்சது போல இப்ப விரைவா நடந்து முடியும். கூட்டு தொழில நல்ல ஒரு திருப்பங்கள் வரும். சிலர் பழைய வேலை பிடிக்காம புதிய வேலை தேடிட்டு இருப்பீங்க. நில நிறைய பேர் வேலையே இல்லாம வேலைக்காக தேடிட்டு இருப்பீங்க. உங்க எல்லாருக்குமே சிறப்பான வேலை வாய்ப்பு உண்டாகுது. கடன்களையும் சிக்கல்களையும் தீர்க்கும் நிலை இந்த மாதம் கடகராசி அன்பர்களுக்கு வந்து சேரும். பெற்றோர் வழியில சில உதவிகளுமே உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை தரம் இதனால உயரும். அதனாலதான் வீட்டுல இருக்கிற யார்கிட்டையும் நீங்க பெரும்பாலும் கோபப்படாம அனுசரித்து செல்வதால நன்மைகளை பெறலாம். உங்களோட தொழில் வியாபாரத்துல வரக்கூடிய சந்தேகத்துக்கு வீட்டுல இருக்கிறவங்களோட ஆலோசனை அறிவுரை பக்கபலமா இருக்கும். நல்ல ஒரு உயர்வுமே கொடுக்கும். வாழ்க்கை தரம் உயர குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு சரியான ஒத்துழைப்பை இந்த மாதம் தருவாங்க.
அதே போல் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை குறைக்கிறதும் பிடிவாதத்தை குறைச்சி கொள்றதும் நன்மைகளையும் மேன்மைகளையும் கொடுக்கும். திடீர் வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் சிவபெருமான மனமாற வழிபட்டுட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதால் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். இந்த மாதம் உங்களுக்கு ஏற்றம் இறக்கம் நிறைந்த பலன்கள் உண்டாகக்கூடிய ஒரு கிரக நிலை அமைப்பு உருவாகி இருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக கவனமாக பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை பெறலாம். எது சரி எது தவறு அப்படிங்கிறத யோசிச்சு செயல்படுத்துங்க. நீதி நேர்மைக்கு உட்பட்டு செயல்படுவதால எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் பார்த்துக்கலாம். பேராசைக்கு முக்கியமாக இடம் கொடுக்காதீங்க. கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லது. அனுசரணையாக நடந்துக்கோங்க. விட்டு கொடுத்து செல்வதால பல விளைவுகள்ல இருந்து நீங்கள் விலக்கு பெற முடியும். என்ன கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கடகராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.